நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் இருக்கேன் மேடம்.
எப்போ வந்தீங்க?
இப்போ மேடம் வரேன்.
என்ன விஷயங்க? என்ன ரிப்போர்ட்டா?
இல்லை மேடம், அடுத்த எலெக்ஷன் வருது மேடம், ஊராட்சி எலெக்ஷன் வருதுங்க.
ஆ.
அதுக்கு வந்து நீங்கள் எதுக்காக நீங்கள் நிற்க போகிறீங்க?
அதில் என்ன சின்னம் கொடுக்குறாங்களோ அதில் நிற்க வேண்டியதுதான்.
ஆ, இல்லைங்க மேடம், நீங்கள் அங்கே வந்து எப்படின்னா நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி, நீங்கள் அதில் எதுக்கு நிற்க போகிறீங்க?
ம். ம். நான் வந்து பேரூராட்சிக்கு நிற்கலான்னு பார்க்குறேன்.
பேரூராட்சியில்.
ம்.
பேரூராட்சியில் வந்து எத்தனை, அந்த பேரூராட்சியில் எத்தனை ஸ்கூல் இருக்குது, எத்தனை ஒயின் ஷாப் இருக்குது?
ம். அதெல்லாம் எலெக்ஷனில் வந்து ஜெயித்த பிறகு தாங்க கண்டுபிடிக்கணும்.
ஆ ஆ
அப்போ லிஸ்ட்டெலாம் ஏற்கனவே இருந்தவங்க எழுதி வச்சுருப்பாங்கள்ல. எத்தனை
என்ன மேடம், அது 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 எழுதி வச்சிருப்பாங்க மேடம்.
எத்
அதுக்கு அடுத்தடுத்து எக்ஸ்ட்ரா அதிகமாகிருக்கு.
அதிகமாகிருக்கு. இப்போ மாவட்டங்கள்லாம் பிரித்த மாதிரிக்க ஸ்கூல்லாம் எக்ஸ்ட்ரா கட்டியிருப்பாங்க.
ஆமாம் மேடம். ஆ,
அப்போ வந்து ஏற்கனவே இருந்தவங்க, ஆட்சியில் இருந்தவங்க எல்லாம் லிஸ்ட்டு எழுதி வச்சுருப்பாங்க.
ஆமாம் மேடம்.
நம்ம போஸ்டிங்கில் போய் உக்காந்த பிறகு எத்தனை ஊராட்சி, எத்தனை பேரூராட்சி, எத்தனை நகராட்சி, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது தான் நம்ம வேலை.
ஆ ஆ
நீங்கள் தான் பியோனாக இருக்கேன்னு சொல்கிறீங்களே, கண்டுபிடிக்க மாட்டீங்களா?
இல்லை மேடம், அது அது வந்து உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது மேடம். அது நாங்கள் சொல்லியும் உங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
எனக்கு ஏங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாமல் நான் ஆட்சியில் உட்காந்து தான் இருப்பேன்.
ஆ ஆ ம்.
நீங்கள் தான் எல்லா ஐடியாவும் பார்த்துக்கணும்.
அதான் மேடம். அப்புறம் வந்து இந்த இந்த சுடுகாட்டுக்கு அந்த எரிக்கிறது, கட்டிங் கட்டுறது.
சுடுகாட்டுக்கெல்லாம் இன்னுமேலுக்க வந்து எலக்ட்ரானிக்கல் கூட இல்லை, எலக்ட்ரீஷியனில் தாங்க இன்னுமேலுக்க எல்லாம் எரிக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா இடம் இல்லை புதைக்க.
சரி சரி மேடம். அடுத்து மேடம், இந்த சின்ன சின்ன பாலங்கள் இருக்குல்ல?
சூ சப், நம்ம கிட்ட சிரிக்கலாம் கூடாது.
இல்லை இல்லை மேடம், அந்த சின்ன சின்ன பாலங்கள் இருக்குல்ல, அந்த மதுங்கிறாங்கள, அந்த மது கட்டுறது எப்படி மேடம் வந்து?
சிரிக்காமல் சட்டப் your மவுத். ஆ, அது எப்படி கட்டணும்னா கீழே 4 கம்பை வச்சு முட்டு கொடுக்கணும்.
ஆ,
முட்டு கொடுத்து மேலே வந்து ஒரு
அப்ப இல்லை மேடம், அது வந்து எப்படி கொள்ளை அடிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
அது வந்து ரெடிமேடுப்பா. அப்போதைக்கு பஸ்ஸு போகணும், கார் போகணும், எதில் போவ?
இல்லை மேடம், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்டு தான்.
ஆ ஆ.
அது எப்படி காசு கொள்ளை அடிக்கிறது உங்களுக்கு தெரியுமா?
அதுக்கு தான் நீங்கள்லாம் எதுக்கு இருக்கீங்க சைடில்?
ஆ,
கொள்ளையை அடித்து கொடுத்தா நான் வாங்கி இறுக்கி பூட்டி வச்சிருவேன்ல.
கூட்டி வச்சிருவீங்க.
ஆ,
கடைசியாக எங்களுக்கு ஒரு ரூபா கூட நீங்கள் தர மாட்டேங்கிறீங்களே.
அது எப்படி தர முடியாது? நான் அந்த போஸ்டிங்கில் இருக்கும்போது பாருங்களேன், அள்ளி அள்ளி கொடுத்தனடி காந்தா, வெட்டு சிகரெட்டுக்கு முட்டி அடிக்கிறனடி காந்தான்னு நான் அள்ளி அள்ளி வழங்குவேனுங்க.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் நிறுத்தி பாருங்க.
சரி மேடம்.
நான் உங்களுக்கு எவ்வளோ அள்ளி தருவேன்னு பாருங்கள். கொள்ளை அடிக்கிற ஐடியாவை மட்டும் எனக்கு சொல்லி கொடுங்க. எனக்கு சொல்லி கூட எனக்கு வேணாம்.
ஆ சரி, ஆ சரி, ஆ சரி, சரி மேடம். இந்த உங்கள் பேரூராட்சியில் எத்தனை ஒயின் ஷாப்பு, அந்த ஒயின் ஷாப்பு வந்து எங்கெங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது
அந்த கணக்கீடெல்லாம் வந்து போஸ்டிங்க்கு போன பிறகு பேசிக்குவோம் ஐயா. இப்போ ஏன் வந்து எத்தனை ஒயின் ஷாப் இருக்குது, எத்தனை ஒயின் இப்போ உங்களுக்கு என்ன உங்கள் பக்கத்துலேயே வரணுமா என் ஒயின் ஷாப்பு?
இல்லைங்க மேடம். இப்போ இல்லை, இப்போ இல்லை மேடம். இல்லை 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 மேடம். இப்பயே உங்களுக்கு தெரிஞ்சாதான்.
சரி, நான் என்ன சொல்ல வரேன், இப்போ இந்த ஏரியாவில் எத்தனை ஒயின் ஷாப் இருக்குது, எத்தனை ஒயின் ஷாப்பு அங்கங்கே மாறி இருக்குது, அதனால என்ன ப்ராப்ளம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ ஆ இல்லை மேடம், அது வந்து பிரபலம் இல்லை மேடம்.
ம்
நீங்கள் ஒரு பொசிஷன் நிற்க போறீங்க ஜெயிச்சிட்டாக்கா, அதில் ஒயின் ஷாப்பில் என்ன வருமானம் வருது, உங்களுக்கு எவ்வளோ கமிஷன் கிடைக்கும் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
ஆ
ஓ, ஒயின் ஷாப்பில் வேறு கமிஷன் கிடைக்குமா?
ஆமாம் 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 மேடம்.
அப்போ டெய்லி காலையிலேயே நீங்கள் கிளம்பி அங்கே போயிடுங்க, மாமூல் வாங்க.
ஆ சரி சரி மேடம்.
நீங்கள் போய் மாமூலை வாங்கிட்டு வந்து கொஞ்சத்தை இடுப்பில் சொருகிட்டு மிச்சத்தை இருந்தால் என்னக்கிட்ட கொடுங்க.
ம் ம் ம்
ம். ஒயின் ஷாப்பே ஒழிச்சு கட்டணும்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்
இல்லை ஒயின் ஷாப்பில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வரும்னு என்னைய கேள்வி கேட்டால், நான் முதலமைச்சராக இருந்தாவோ இல்லை நான் வந்து ஒரு ஊராட்சி பேரூராட்சிக்கு ஒரு தலைவராகவோ ஒரு போஸ்டிங்கில் இருந்தால், ஒயின் ஷாப்பு இருக்கக்கூடாது, கிட்னி அனைத்தும் ஃபெயிலர் ஆகுது, அது வந்து சரியாக்கணும், வேறு கிட்னி வைக்க முடியாது.
ம் ஆ ஆ ஆ சரி சரிங்க மேடம்.
ஆ
இப்போ வந்து ஆரம்பத்தில் வந்து பாட்டில் வந்து 140 ரூபா விற்றுங்க மேடம்.
ஆ
140 ரூபா பாட்டிலுங்க இன்றைக்கி வந்து 160 ரூபாய்ங்க.
ம்
நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் பொசிஷன் வந்தாக்கா இந்த பாட்டில் ரேட்டு உங்களுக்கு குறைக்க முடியுமா?
ம்.
உங்களுக்கு அந்த ஒரு எஃபெக்ட், உங்களுக்கு ஒரு பவர் இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ 160 ரூபாங்கும்போது நான் வந்து போஸ்டிங்க்கு வந்துட்டேன்னு வைங்க, 180 ரூபான்னு போடுவேன், ஒன்றும் குழப்பம்.
ஆ சொல்லுங்கள். சரிங்க மேடம், சரி மேடம். அப்போ இதுலேயே நீங்கள் 20 ரூபா நீங்கள் கொள்ளையடிச்சாக்கா, அப்போ நாங்கள் இல்லாதப்பட்டவங்க, ஏழ்மையான உள்ளவங்க என்ன பண்ணுறது?
ஆ 180 ரூபான்னு இப்போ நம்ம பீரில் போட்டால் தாங்க அடுத்த பீரில் 200 ரூபான்னு போடலாம்.
அப்படிங்களா?
ஆ, இப்போ ஏதோ பாவப்பட்டவங்கன்னு 160 ரூபா போட்டிருக்காங்க.
சரிங்க மேடம், சரிங்க.
நம்ம பீரில் 180 ரூபா போட்டோம்னு வைங்க, அடுத்த பீரு 200 ரூபான்னு போட்டோம்னா எவனும் குடிக்க போக மாட்டாங்க.
சரி மேடம், சரி மேடம். இல்லை மேடம், அமுதம் மேடம், 300 நீங்கள் போட்டாலும் குடிக்க ஆள் ரெடியாக இருக்கா மேடம்.
ம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னாடும் தொழிலாளர்கள் வந்து குடிக்க போக முடியாது.
ஆ ஆ
200 ரூபா அங்கே கொண்டு கொடுத்துட்டா 300 ரூபா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் அடி விழுவும்.
ஆ ஆ
அதனால் விலையை உயர்த்தி போட்டோம்னு வைங்க, ஒயின் ஷாப் பக்கம் பெரும்பாலும் போக மாட்டாங்க.
ஆ
இப்போ அதனால தான் நான் அந்த ஒயின் ஷாப்பை வந்து காட்டுக்குள்ளே வச்சுருக்கேன்.
ஆ
ரோட்டுக்குள்ளே வச்சா சராசரியாக போகிறீங்க, அதனால தான் காட்டுக்குள்ளே வச்சுருக்குது.
ஆமாம் மேடம். ஆ இல்லை மேடம், நீங்கள் காட்டுகளுக்கு வச்சிங்க, அங்கே வந்து ஒரு ஒரு பொம்பளைங்க முந்திரி கொட்டை பெருக்க போக முடியலையே.
ஆ ம் ஆ. ஆ.
இப்போ அது ஒரு பிரச்சனையா நீங்கள் அங்கே உண்டாக்கிட்டு இருக்கீங்களே, அது வந்து நீங்கள் இப்போ எப்படிங்க பிரச்சனை சால்வ் பண்ண போகிறீங்க?
அது முந்திரி கொட்டை பொறுக்க போக முடியலன்னா பேசாத்துக்கா வீட்டில் தான் இருக்கணும்.
ஆ.
முந்திரி பாட்டுக்கு முந்திரி கிடக்கு.
இல்லை இல்லைங்க மேடம், முந்திரி கொட்டைனாக்கா அங்கே வந்து அவங்க சொந்த வயலில் போகிறாங்க வராங்க.
வராங்க. அதுக்கு என்ன அவங்களுக்கு?
ஆமாம், முந்திரி இல்லை இல்லை முந்திரி கொட்டை காய் காய்ச்சி பழுத்து போயிருக்கும்.
அவங்களுக்கு என்ன என்னோட தொல்லை?
ஆ.
ஆ.
அவங்களாக்கா இப்போ நான் என்ன மாரி ஒரு குடிக்காரம்மா போகும்போது அது பிரச்சனை என்ன? நான் வந்து அந்த மாதிரி போகிற பொம்பளை நான் கண்ணை பிடிச்சி கை பிடிச்சி இழுப்பேன்.
அணியா அனைத்தும் குடியை குடிச்சு விட்டா சோறு தெரியாதா? சோறு எப்படி இருக்குன்னு தெரியாதா?
இல்லை மேடம், அது தெரியும் மேடம்.
கையை பிடிச்சி இழுக்க மட்டும் தெரியுமா?
என்னதான் நாங்கள் போதை குடித்தாலும் எங்களுக்கு வந்து பொண்டாட்டி யார், புள்ள யார், யார் என்னன்னு தெரியும் மேடம்.
ம். தெரியும். அப்புறம் ஏன் அவங்கள போய் கையை பிடிச்சி இழுக்க போகிறீங்க?
அதுக்கு மேடம், அது வந்து அந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன ஆகுதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது மேடம்.
ஒன்றுமே தான் ஆகலையா அந்த நேரத்தில்? அப்புறம் ஏன் கையை பிடிச்சி இழுக்கணும்?
ஆ சரி.
ஒன்றுமே தான் ஆகாத, அப்புறம் ஏன் கையை பிடிச்சி இழுக்கணும்னு?
ஆ. அந்த நேரத்தில் அந்த மூடு அப்படி போகுதுங்க மேடம். நாங்கள் என்னதான் மேடம்.
மூடு தான் போவோம், வேறு ஒன்றும் பயன்பாட்டுக்கு ஒத்து வராது.
ம் ம்.
அது ஒன்றும் குழப்பம் இல்லை. ஒயின் ஷாப்பை மாற்றி மெயின் ரோட்டில் வச்சுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க மேடம், சரி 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 மேடம்.
ஒன்றும் குழப்பம் இல்லை. இந்த ஒரு 2 நாளில் உடனே தெரியப்படுத்திட்டு ஒயின் ஷாப்பை மாற்றி நம்ம வருஷப்புத்து சென்டரில் வைப்போம்.
ஆ ஆ. ம்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, வச்சிடுறோம்.
ஆமாம். கலெக்டர் நம்ம ஆளுங்களா இல்லை முதலமைச்சர் நம்ம ஆளுங்க மேடம்?
எல்லா வேலையும் நம்ம கையில் தாங்க இருக்குது, நம்ம பார்த்துக்குவோம். தனித்தனியாக ஆள் கிடையாது.
பார்த்து செய்யுங்க மேடம்.
ஆ, செய்வோம் கண்டிப்பாக.
நாங்கள் வந்து உங்களை நம்பியிருக்கோம். என்ன பாட்டில் வாங்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து முந்திரி காட்டுலாம் பூந்து அலசரம் இருக்குது.
சரி
இல்லை மெயின் ரோட்டுக்கு வந்தாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பாட்டில் வாங்கிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி, நம்ம வருஷப்புத்து சென்டர்லேயே வச்சுருவோம். நோ ப்ராப்ளம், வச்சுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ வச்சிருங்க மேடம்.
உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும்.
அந்த இது இருக்குல்லைங்க மேடம், பஷீர் கடை, பஷீர் கடை பார்த்தா மேடம்.
ம். பஜ்ஜீர் கடையை எடுத்துகிட்டு அதில் வச்சுருமா?
ஆ அது.
சரி, போட்டு தள்ளுங்க.